அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரத்தி, அதாவது ஆரத்தி எதற்காக எடுக்கப்படுகிறது, எப்படி எடுக்கணும், ஆரத்தி எடுத்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்க கண்டிப்பா பாருங்க. இப்போ ஆரத்தி வந்து யாருக்கெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக திருமணம் முடிந்த தம்பதியருக்கு ஆரத்தி எடுத்து வீட்டுக்கு வர வைப்பாங்க. அதே மாதிரி இப்போ குழந்தை பிறந்த தாய்மார்களுக்கும் வீட்டிற்கு வரும்போது ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள நம்ம வர சொல்லுவோம். இதே மாதிரி எந்த ஒரு சுப நிகழ்ச்சிக்கும் சுப காரியத்திற்கும் ஆரத்தி எடுத்து யாருக்கு நம்ம சுப நிகழ்ச்சிகள் நடத்துகிறோமோ அவங்களுக்கு வந்து ஆரத்தி எடுத்து நம்ம வீட்டுக்குள்ள வர சொல்லுவோம். இன்னும் சொல்ல போனால் வெளிநாட்டுல இருந்து வரவங்களுக்கு கண்டிப்பாக ஆரத்தி எடுத்து வீட்டுக்கு வர வைக்கிறோம். இந்த மாதிரி ரொம்ப தூர தேசம் தூர பயணம் போனவங்களை வந்து ஆரத்தி எடுத்து வீட்டுக்கு வர வைப்பாங்க. இல்லைன்னா உடல்நிலை குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையிலிருந்து வரவங்களையும் ஆரத்தி எடுத்து உள்ள நம்ம வர சொல்லுவோம். சிறைச்சாலை சென்று இந்த மாதிரி வந்தவங்க கூட ஆரத்தி எடுத்துட்டு உள்ள வர சொல்லுவோம். இந்த மாதிரி ஆரத்தி எடுக்கிறனால அந்த நபர் மேலே இருக்கக்கூடிய தீய சக்தி, கண் திருஷ்டி, இன்னும் என்னென்ன கெட்டது இருக்கோ எல்லாமே போகும் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஆரத்தி வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பித்தளை தட்டாக இருக்கலாம், இல்லை சில்வர் தட்டாக கூட இருக்கலாம். இந்த தட்டில் வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு மஞ்சள் போட்டுட்டு அதில் வந்து சுண்ணாம்பு, அந்த சுண்ணாம்பு க கரைக்கும் போது அந்த தண்ணி வந்துட்டு ரொம்ப சிகப்பு நிறமாக மாறிடும். இது ஒரு வேதி வினையினால கண்டிப்பாக அந்த தண்ணி வந்து சிகப்பாக மாறிடும். அது மேலே ஒரு வெத்தலை, அது மேலே ரெண்டு வெத்தலை வச்சு நம்ம கற்பூரம் ஏற்றி ஆரத்தி காட்டிட்டு அந்த தண்ணியால் அந்த யாருக்கு ஆரத்தி எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு பொட்டு வச்சுட்டு அந்த ஆரத்தி தண்ணியை நம்ம போய் கீழே ஊற்றிடுவோம். இந்த ஆரத்தி வந்து ரெண்டு பேர் எடுக்கணும், இரண்டு பெண்கள் எடுக்கணும் கண்டிப்பாக. இந்த இரண்டு பெண்கள் ஏன் எடுக்க சொல்கிறாங்க அப்படின்னா, ஒன்று ஒருவர் சரஸ்வதி, ஒருவர் லக்ஷ்மியாக பாவித்து நம்ம இந்த ஆரத்தி எடுக்க சொல்கிறோம். இந்த சரஸ்வதியினுடைய அருளும் லக்ஷ்மி தேவியின் அருளும் கண்டிப்பாக அந்த யாருக்கு ஆரத்தி எடுக்கிறோமோ அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த இரண்டு நபர்களை வச்சு நம்ம ஆரத்தி எடுக்கிறோம். ஆரத்தி எடுக்கிறது மூலமா அந்த மஞ்சள்ல சுண்ணாம்பு கலக்கும் போது அதுல ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வெளியே வரும். அதாவது இது ஒரு கிருமி நாசினின்னு கூட சொல்லலாம். அதாவது சயின்ஸ் அறிவியல் ரீதியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு கிருமி நாசினியாக கூட நமக்கு செயல்படுகிறது, ஆன்மீக ரீதியாகவும் செயல்படுகிறது. அப்போ நம்ம நுண் கிருமிகளும் கண்டிப்பாக ஆரத்தி எடுக்கிறதுனால போயிடும்.
அப்போது ஆரத்தி எடுக்கிறது அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. இன்னும் சொல்லப்போனால் பிறந்த குழந்தைகள், அதாவது குழந்தைகள் பிற பிற பிறந்து ஒரு மாதம் வரை இந்த ஆரத்தியை தினமும் எடுத்து நம்ம இரவு ஆறு மணிக்கு மேலே ஏழு மணிக்குள்ளே அந்த குழந்தைகளுக்கு ஆரத்தி எடுத்து நம்ம வாசலில் ஊற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு ஏதாவது சீரடிக்கிறது சொல்லுவாங்க, இல்லை குழந்தைக்கு கண் திருஷ்டி எல்லாமே கண்டிப்பாக போயிடும். இல்லை ஏதாவது மாந்தம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் இந்த சிகப்பு தண்ணி, இந்த ஆரத்தியை வந்து நம்ம குழந்தைகளுக்கு சுற்றி ஊற்றணும் அப்படின்னா அவங்களுக்கும் கண்டிப்பாக நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படும். குழந்தைகள் வந்து நிம்மதியாக தூங்குவாங்க. அதாவது ஒவ்வொரு குழந்தைகளும் இரவு நேரத்தில் அழுவாங்க. அந்த பிரச்சனையெல்லாம் போய் கண்டிப்பாக தூங்க நல்ல தூக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அந்த கெட்ட கிருமியும் போயிடும், கண் திருஷ்டியும் போயிடும். இந்த மாதிரி ஒருத்தருக்கு பிரச்சனை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணாலே ஆரத்தி எடுக்கலாம், அதில் எந்த தப்பும் கிடையாது. பொதுவாக வீட்டில் யாராவது ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க, திடீர் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த ஆரத்தி தண்ணி எடுத்து ஊற்றலாம். ஏன்னா அவங்கக்கிட்ட இருக்கிற கெட்டதும் கண்டிப்பாக போகும். அதே மாதிரி அவங்க உடல்நிலை சரியானதுக்கப்புறம் ஆரத்தி கரைச்சி நம்ம ஊற்றலாம். இந்த மாதிரி செய்யும்போது வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டி கண்டிப்பாக போகும். பொதுவாக நம்ம வீட்டில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை குடும்ப ஆட்களுக்கு ஆரத்தி எடுத்து நம்ம வாசலில் ஊற்றுறது ரொம்பவுமே நல்லது. நம்ம வீட்டில் உள்ள கண் திருஷ்டி, நெகட்டிவிட்டி எல்லாமே போகும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.